Brothers and sister, கர்த்தரோட நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோம் அந்த வசனம் ஏசாயா அந்த இதில் சொல்ற, நான் டெய்லி அறிக்கை பண்ற வசனம். அப்போ வந்து பாஸ்டர் சொன்னா, இஸ்ரவேலில், திண்டுக்கல்ல, தம் தமிழ்நாட்டில், இந்திய தேசத்துலன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, திண்டுக்கல்ல, தமிழ்நாட்டில், இந்திய தேசத்துல எல்லா தேசங்களுக்கும் வந்து நீங்க அடையாளமா அற்புதமாக தான் ஏசப்பா நீங்க வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையே அப்பயே ஏசப்பா சொல்லி கொடுத்துட்டாரு. அதையே அறிக்கையாகவும் மாற்ற ஆண்டவர் கிருபை செஞ்சாரு. அதே மாதிரி சிஸ்டர் சொன்னாங்க ரெண்டு இது அந்த குடும்பத்தை எபேசியர் முப்பதுல நான் நோட் பண்ணியே வச்சிருக்கேன். இனிமே அதையும் சொல்லி ஆரோன் குடும்பம் மட்டும் இல்லை, எங்களோட குடும்பமும் ஆசீர்வாதமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து இனிமே அது என்னன்னா, இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், டீனேஜ் பிள்ளைங்களை வச்சுருக்கோம், கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ அது அவங்க வாயில சொல்ல கற்றுக் கொடுக்க, பாஸ்டர் சொன்ன மாதிரி கற்றுக் கொடுக்க ஆண்டவர் இந்த நாளில் எனக்கு கொடுத்த எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். ELC சபையின் சார்பாக பாஸ்டருக்கும் சிஸ்டருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதி. Thank you thank you.
பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் நான் முதலாவது ஏசப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன். ஆஹ் இந்த இந்த கூட்டம் வந்து மிகவும் பிரயோஜனமா இருக்கு. எனக்கு மாத்திரம் இல்ல, எல்லாத்துக்குமே பிரயோஜனமா இருக்கும்னு நம்புறேன், விசுவாசிக்கிறேன். ஏன்னா திருமணம் என்பது நான் அதை பாஸ்டர் கேட்டாரே, கணவரை பத்தி சொல்லுங்க, நான் முடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா அப்பெல்லாம் வந்து அம்மா அப்பா இவரை பார்த்து கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்கல்ல. அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், அப்ப நம்ம சின்ன பிள்ளைங்களா இருப்போம், சரி பெரியவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக திருமணம் பண்ணுவோம். ஆனா திருமணம் என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, குழந்தை குட்டியை பெற்றுருவோம். நம்ம அப்பா மோஸ்ட்லி கிறிஸ்டினா தான் இருந்தோம். ஆனா தெரியாது கல்யாணம். ஆனா வந்து இப்போ இந்த பாஸ்டர் நடத்துனதுல வந்து நிறைய கத்துக்கிட்டோம். சிஸ்டரும் பாஸ்டரும் நிறைய சொன்னாங்க. இதுல வசனத்தை வச்சு சொல்லும் பொழுது என்னால என்ன கிரகிக்க முடியல, அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ஆஹ் இந்த கூட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு எப்படின்னா கசப்பு வைராக்கியம். இன்னைக்கு பிசாசு வந்து குடும்பத்தை தானே சரிச்சிட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் குடும்பத்தை ரெண்டாக்கி வச்சிருக்கான். ஆனா இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைங்க நாமளே என்ன பண்ணிருக்கோம்னா, அந்த பிசாசுக்கு நம்ம எதிர்த்து நிக்காம ஏசப்பாவை துக்கப்படுத்தி இருக்கிறோம். ஆனா ஏசப்பா நம்ம அந்த திருமண பந்தத்துல இணைச்சிருக்கிறோம். ஒரே சபையா சரீரமான சபைக்கு நம்மளை வந்து தூணு ஆதாரமா கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு இன்னைக்கு வந்ததுல வந்து நான் ரொம்ப எங்க கணவர் மேல இருக்கிற அந்த கோபத்தை நான் சரி பண்ணிக்கிறேன். ஏன்னா அவர் என்னை நல்லா வச்சுக்குவாரு. அதெல்லாம் அவன் என்னை இது நாள் வரைக்கும் என்னை அடிச்சதில்லை, நானும் அவரை அடிச்சதில்லை. என்னைய வாடி போடின்னு கூட சொல்ல மாட்டாரு. ஏன்னா வாமா போமான்ற ஒரு அம்மா ஸ்தானத்துல தான் கூப்பிடுவாரு. ஏன்னா நான் அவர்கிட்ட நிறைய எதிர்பார்த்தேன். பட் ஆனா என்ன ஒரு விஷயம்னா, நம்ம சகிச்சு போகணும். யார் மேலேயும் என்ன பண்ண கோவம் வைத்துக்குள்ளார நான் இந்த இதுல கூட்டத்துல நான் ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டேன். விட்டு கொடுத்து போகணும். இனிமே அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி கோபம் வந்தா வார்த்தையில வசனம் மட்டும் வரணும். வசனத்தை சொல்லி நம்ம இது பண்ணணும். எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்தது, எல்லாத்துக்கும் பிரயோஜனமா இருந்தது. இயேசுப்பாக்கு ரொம்ப நன்றி, பாஸ்டர் சிஸ்டருக்கு நன்றி, எங்க பாஸ்டர் சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி.
நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நானும் எத்தனையோ குடும்ப கூடுகை இதெல்லாம் கலந்துருக்கேன். ஆனாலும் சிஸ்டர் அவங்க அந்த எலும்பு கூடு, அந்த விலா எலும்பு கூடெல்லாம் எத்தனை எலும்பு, நாற்பத்தி எட்டு எலும்பு ஆண்டவர் ஆண்களுக்கு வச்சு அதில் இருபத்தி நாலு எடுத்து அது பெண்களுக்கெல்லாம் வச்சாங்க. அதெல்லாம் சொன்னாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து நமக்கு இது என்னன்னா, இது ஒரு பேசிக்கு தான். இனிமேல நம்ம இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் இப்படிலாம் பண்ணாமல் இந்த காட்டு மடம் அல்லது அனுக்கிரகா இந்த மாதிரி போய் அங்கே சாப்பாடு இது பண்ண சொல்லிட்டு ரெண்டு மூணு நாள் அங்கேயே நம்ம ஸ்டே பண்ணி பாஸ்டர் சிஸ்டர் வச்சு இன்னும் நிறைய காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ளணும். இன்னும் நிறைய குடும்பங்கள், எல்லா குடும்பங்களும் வந்து நம்ம சபையோட குடும்பங்கள் எல்லாம் சேர்ந்து குடும்பங்கள் முதல்ல கட்டப்படணும். அப்பதான் சபை கட்டப்படும். அதனால இது ஆண்டவர் ஒரு துவக்கம், ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும். பாஸ்டர் சிஸ்டருக்கு நன்றி சார்.
நம்ம பேசி அவர் வருதுனால.
கர்த்தரோட பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பாஸ்டர் நல்லபடியா நமக்கு தெளிவுபடுத்தினாங்க. ஒரு கணவன் எப்படி நடந்துக்கணும், மனைவி எப்படி நடந்துக்கணும்னு. நம்ம எல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால ஆபீஸ்ல பல டென்ஷனை கொண்டாந்து வீட்டில் இறக்கி விடுறோம். அவங்கள பத்தி நம்ம எதுவும் கண்டுக்கிறது இல்லை, கேட்டுக்கிறதும் இல்லை. ஆனா இன்னைக்கு அவங்க சொன்னாங்க, நீங்க முதல்ல வந்து அவங்க சொல்றதை பொறுமையா கேளுங்க அப்படின்னு. ஆனா நம்ம இருக்கிற சூழ்நிலையில நம்ம அப்படியே நடந்தது இல்லை, நம்ம அவங்கள பத்தி நினைச்சுக்கிறது இல்லை. ஆனா இப்ப சொன்னதுனால இதெல்லாம் நம்ம யோசிக்கிறோம், ஆமா நம்ம அந்த மாதிரிலாம் இருந்திருக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் பாஸ்டர் சொன்ன மாதிரி நம்ம பைபிள் வசனத்தின்படி நம்ம மனைவியை வந்து ஒரு பலவீனம் பண்ணாலும் பைபிளே சொல்லியிருக்கு. அப்ப நம்ம வந்து அவங்க மேல ஒரு அக்கறை எடுத்துக்கணும், அவங்க சொல்றதை முதல்ல பொறுமையா கேட்கணும். அப்புறம் எது நல்லது கெட்டது நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி ஒரு நல்ல முடிவு எடுக்கணுங்கிற மாதிரி ஒரு நல்ல ஞானத்தை எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. பாஸ்டர் சிஸ்டர் நீ ஏற்பாடு பண்ணி கொடுத்த எங்க பாஸ்டர் சிஸ்டருக்கு நன்றி. நல்லபடியாக எங்களை தெளிவுபடுத்தின பாஸ்டர் சிஸ்டர் ரொம்ப நன்றி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல இந்த கூட்டம் வந்து மிகுந்த ஆசீர்வாதம். நிறைய பேர் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா கர்த்தர் யாருக்கு தேவையோ அவங்க தான் கொண்டு வந்திருக்காரு நான் நினைக்கிறேன். ஏன்னா கர்த்தர் எதையும் தவறுதலா செய்ய மாட்டார் இல்லையா? இங்க வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் மிகுந்த அது இப்ப தெரியாது, ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில அதை அனுபவிப்போம், அந்த சந்தோஷத்தை அனுபவிப்போம். எனக்கு அருமையான பெற்றோர், அதனால நான் அருமையா வளர்க்கப்பட்டேன். ஒரு நல்ல குடும்பத்துக்குள்ள வந்து கர்த்தருடைய நாமத்தினாலே கர்த்தருக்கு மகிமையா குடும்பம் நடத்த கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஆனா இப்ப எனக்கு இன்னைக்கு உணர்த்தப்பட்ட காரியம், நானும் என் கணவரும் சரியா இருந்து என் பிள்ளைக்கு முன்னால நாங்க ரோல் மாடலா இருந்தாதான் என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை சரியா கட்டப்படுங்கிறத நான் இங்க உணர்ந்துக்கிட்டேன். அதுக்காக கர்த்தர் என்னை இங்க கொண்டு வந்திருக்காருன்னு நான் நினைச்சு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறேன். ஸ்தோத்திரம்.
ஆமென். வேற யாரும் சொல்றீங்களா?
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அஹ் நான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கு வர முடியுமான்னு தெரியல, நான் நைட் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் பிளான் பண்ணி எப்படி நம்ம போயிடுவோம், ஃபோர் ஓ கிளாக் முடியும்னு சொல்லும் போது யோசித்தேன். அப்புறம் பாஸ்டர் சொன்னாங்க டூ ஓ கிளாக் கூட முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு. நானும் தேவனுக்கு நான் நன்றி சொன்னேன். அப்புறம் நாங்கள் வந்தப்போ கூட உள்ளே வந்து நான் லாஸ்ட்ல தான் உட்காந்தேன். என்னோட கணவர் அந்த லாஸ்ட்ல உட்காந்துருந்தாரு. ஆனால் கர்த்தரோட பெரிதான கிருபை அங்கே இங்கே அப்படி தேடி முன்னாடி வந்தாலும் இந்த ஓரத்துல முன்னாடி வந்து கர்த்தரோட வார்த்தைகளோட நின்று கலந்து கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்தாரு. கணவன் மனைவி கிடையே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு, குடும்ப பிரச்சனை எத்தனையோ இருந்தாலும் கர்த்தருடைய தயவான கிருபையினால ஒவ்வொரு நாள் எங்களை கட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த கூடுகை ரொம்ப ஆசீர்வாதமா இருந்துச்சு. சிஸ்டர் சொன்ன அஹ், சத்தியங்கள், பாஸ்டர் சொன்ன சத்தியங்கள், அதோட.